திருவட்டார் அருகே 4 சக்கர ஸ்கூட்டி கவிழ்ந்து ஏற்பட்ட விபத்தில் மாற்றுத்திறனாளி பலி.
கொண்டிருப்பது C4tech Tamil channel.
Kanyakumari மாவட்டம் திருவட்டார் அருகேயுள்ள மாத்து குறுக்குக்குடி விளை பகுதியைச் சேர்ந்தவர் ராஜன், வயது 48, கொத்தனார். கடந்த 14 ஆண்டுகளுக்கு முன்பு ராஜன் மரத்தில் இருந்து கீழே விழுந்ததில் காலில் ஏற்பட்ட பலத்த காயத்தினால் அவரது வலது காலில் கீழ் பகுதி அறுவை சிகிச்சை மூலம் அகற்றப்பட்டது. இதனை அடுத்து அவருக்கு அரசு சார்பில் 4 சக்கர ஸ்கூட்டி வழங்கப்பட்டது. சம்பவத்தன்று ராஜன் தனது 4 சக்கர ஸ்கூட்டியில் கல்லடிமாமூட்டிற்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்பொழுது மணக்குன்று அருகே வந்த போது ஸ்கூட்டி நிலை தடுமாறி சாலையில் கவிழ்ந்தது. இந்த விபத்தில் ராஜனுக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. உடனே அவரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு தக்கலை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சேர்த்தனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக அவர் ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சேர்க்கப்பட்டனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி நேற்று மதியம் ராஜன் பரிதாபமாக இறந்தார். தொடர்ந்து இந்த விபத்து குறித்து திருவட்டார் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இறந்த ராஜனுக்கு சுஜா என்ற மனைவியும், இரு மகளும், ஒரு மகனும் உள்ளனர்.
கொண்டிருப்பது C4tech Tamil channel. Like, share and subscribe பண்ணுங்க. லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.